ஏதோ வந்து கேட்குறேன்னு சொன்னீங்க, அமைதி ஆயிட்டீங்க.
ம், நீ பண்ணி வச்சிருக்க வேலை அப்படி.
நானா?
கண்டவ கூட எல்லாம் கூட்டு சேர்ந்துகிட்டு ஊரை சுத்திட்டு இருந்தா அதான் அவ அப்படி உன்னை கேள்வி கேட்டிருக்கா. உன்னால தாண்டா நான் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கிறேன். நீ எப்போ பண்ண தப்பெல்லாம் இப்போ ஒண்ணு துரத்துது. ஆனா இவ ஏன் திடீர்னு உன்னை பார்த்து இப்படி கேட்டா?
அதான் சொன்னேனேம்மா, குழந்தை விஷயம்தான்.
அதெல்லாம் இல்லடா, நீ முன்னாடியே அவகிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்க, இருந்தாலும் அதை வச்சே பேசுறா பாரு. இப்பதான்டா எனக்கே ஒண்ணு தோணுது.
என்னம்மா?
அவளை கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் நான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி அவளோட வாழ்க்கை எப்படி இருந்தது நமக்கு தெரியாதே.
நாங்க எதையும் மறைக்க மாட்டோமா, எங்களுக்குள்ள எந்த சீக்கிரட்டுமே இல்லை.
நீ எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லிட்ட சரி, ஆனா அவளும் அத மாதிரி சொல்லணும்ல.
என்னம்மா திடீர்னு இப்படி கேட்குற?
ரோகிணி பத்தி நமக்கு எல்லாமே தெரியுமா? நீ அவகிட்ட எல்லாத்தையும் சொல்ற மாதிரி அவ உன்கிட்ட சொல்றாளா? நீ எதுக்கும் அவகிட்ட அப்புறமா பேசி பாரு. நீ போய் தூங்கு.